Hi friends, வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து மஞ்சள் பூசணி இல்லைன்னா Pumpkin Poriyal எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது க கலர்டு வெஜ் வெஜிடபிள்ஸு நம்ம உடம்புக்கு ரொம்ப கேரட்டு, பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய், பீட்ரூட்டு இதெல்லாமே நமக்கு அது ரொம்ப சத்து மிகுந்தது. அதில் நிறைய விட்டமின்ஸ்லாம் இருக்கும். அந்த மஞ்சள் பூசணியை வச்சு தான் நாங்கள் ஒரு பொரியல் செஞ்சு காட்ட போகிறோம். இது லைட்டாக இனிச்சாலும் ஆனால் இதை வந்து நம்ம இப்போ காரம் எல்லாம் போட்டு வைக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சீக்கிரம் உங்களுக்கு பத்தே நிமிஷத்தில் இந்த வேலை முடிஞ்சிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
மஞ்சள் பூசணி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நிறைய விதை இருக்கும். அதனால் அதை கட் பண்ணோன்னே விதையெல்லாம் நல்லா எடுத்துட்டு தோலெல்லாம் நல்லா சீவிக்கோங்க. தோலை சீவிட்டு இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போது கருவேப்பிலை போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாவும் கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கோங்க. அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினோன்னே அதில் வந்து உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க மஞ்சள் பூசணியை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வேக வச்சிடுங்க. இந்த மஞ்சள் பூசணியில் தண்ணி சேர்க்க தேவையில்லை, ஏன்னா இதில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும், தண்ணி சத்து. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு இதை வேக வச்சா போதும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து திறந்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நீங்கள் வந்து மிளகாத்தூள் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த பொரியல் வந்து லைட்டாக ஸ்வீட் டேஸ்ட்டோடு இருக்கும், பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சத்தும் கூட. இப்போ இந்த மிளகாத்தூளை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா லைட்டாக நீங்கள் வந்து தண்ணி தெளிச்சுக்கோங்க. இதில் தண்ணி தெளிச்சுட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான், நம்மளோட மஞ்சள் பூசணி பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம முன்ன சொன்ன மாதிரி இது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.